தளபதியோட கோட் படத்துல இருந்து நம்ப முடியாத ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட நடிப்புல கோட் படம் பிரம்மாண்டமா உருவாகிக்கிட்டு இருக்கு. டைரக்டர் வெங்கட் பிரபு ஒரு வித்தியாசமான கதைகளத்துல இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட நிலைமையில கோட் படத்துல இருந்து எக்கச்சக்கமான நம்ப முடியாத நியூஸ்லாம் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டா கோட் படத்துல இருந்து ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் சிங்கிளான விசில் போடு பாட்டுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஜூன் மாசம் தளபதியோட பிறந்த நாளை முன்னிட்டு கோட் படத்துல இருந்து செகண்ட் சிங்கிள் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததா சிஎஸ்கே டீம்ல இருந்து மூணு பேர் கோட் படத்துல கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டோம். ஆனா இத பத்தி எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டுமே வெளியில வரல. இந்த நிலைமையில கோட் படத்துல இருந்து இன்னொரு நம்ப முடியாத நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கோட் படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல நடிகர் சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ ரோல்ல நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரிதான் தளபதியோட பீஸ்ட் படத்துலயும் சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு, தனுஷ் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரவுச்சு. ஆனா கடைசியில அந்த நியூஸ் எல்லாமே ஃபேக்கான நியூஸ். அந்த மாதிரி இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. பீஸ்ட் படத்துல சிவகார்த்திகேயன் அரபிக்குத்து பாடல் வரிகளை எழுதி இருந்தாரு. அந்த ஒரு பாட்டு உலகம் முழுவதும் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். சோ அப்படி பார்க்கும்போது ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப கோட் படத்தோட எதிர்பார்ப்பு கண்டிப்பா எக்கச்சக்கமா எகிரும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். ஆனா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு தெரியல. பட் திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.